அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன பயனுள்ள தகவல்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரிய அதிகாரப்பூர்வ இணையதள இன்டர்பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எளிமையாக படிக்க தெரியாத மக்கள் கூட பயன்படுத்துகிற வகையில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பாமர மக்கள் அவங்களோட வீட்டு கட்டணத்தை அவங்களே வந்து கால்குலேட் பண்ணுற வசதியும் இதில் எளிமையாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா TNPDCL அப்படின்ற இணையதள முகவரியில் ஓப்பன் பண்ணி கீழே போனீங்கன்னா அங்கே கீழே இரண்டாவதாக இருக்குது பாருங்கள், கால்குலேட் அப்ளிகேண்ட் சார்ஜ், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் தான் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், select the type of application அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா? அங்கே ஒரு 5 ஆப்ஷன் வரும், செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நியூ சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குது. அதாவது புதுசாக கனெக்ஷன் வாங்குறவங்க அதை பார்க்கலாம். நீங்களே ஈஸியாக தெரிஞ்சுக்கிற வகையில் தான் இருக்குது பாருங்கள். நியூ சர்வீஸ் கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதில் புது கனெக்ஷன் வாங்குறவங்க. லோடு அடிஷ்னல் லோடு அடிஷ்னல் இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் 1 கேவியில் கரண்ட் வச்சுருப்பீங்க, அது 2 கேவியாக மாற்றுறதுக்கான கட்டணத்தை பார்த்துக்கலாம். லோடு ரிடக்டன், அதாவது அதிகமாக கட்டணம் வருது, அதை வந்து நான் கம்மி பண்ணணும் போது அதை அப்ளை பண்ணலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபரும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களோட சர்வீஸை நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டேரிஃப் சேஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னே ஒரு கனெக்ஷன் வாங்கியிருப்பீங்க, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்டுக்கு அதிகமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் ரெகுலர் இதுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் வந்து புதிய கனெக்ஷன் வாங்குறாங்கன்னா அதை கால்குலேட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம நியூ கனெக்ஷனை கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறோம். கொடுத்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் இது மாதிரி தான் வெப்சைட் வந்து எரராக இருக்கும். ரீஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா செலக்ட் டைப் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நியூ சர்வீஸ் நியூ கனெக்ஷனே இருக்கட்டும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா செலக்ட் த டேரிஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் டொமஸ்டிக் ரிஜிஸ்ட்ரேஷன்னா வீட்டு சர்வீஸுக்கு, ஹேண்ட்லெஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கைத்தறிக்கு, டொமஸ்டிக் காமன் சப்ளைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வீடுக்கு ஒரே இதுவாக வாங்குறீங்கன்னா அதை கொடுத்துக்கலாம். டொமஸ்டிக் காமன் சப்ளை வீட்டுக்கு வாங்குறதால இப்போ டொமஸ்டிக் ரீஜனலே கொடுத்துக்கலாம். அது கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஓனர் டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஓனர் கொடுத்தீங்கன்னா ஓனர் கொடுத்துங்க. ஜாயிண்ட் பட்டாவில் இருந்துச்சுன்னா ஜாயிண்ட் பட்டா கொடுத்துங்க. வாடகைக்கு இருந்தீங்கன்னா டெனட் கொடுத்துங்க.
அக்ரிமெண்ட்டில் இருந்தீங்கன்னா அது கொடுத்துங்க, புறம்போக்கில் இருந்துச்சுன்னா அது கொடுத்துங்க. நான் ஓனரே கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட் கேட்டகரின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பொதுமக்களுக்கான கரண்ட்டுன்றதால நான் ஜென்ரல் பப்ளிக்கே கொடுத்துக்கிறேன், ப்ரைவேட் கிடையாது, ஜென்ரல் பப்ளிக்கே கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிக்குவயர்மெண்ட் பேஸ்ன்னு கேட்குது. 1 பேஸா 3 பேஸான்னு கேட்குது. நான் வந்து 1 பேஸே கொடுத்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிக்குவயர்மெண்ட் ஆஃப் கேவி, நீங்கள் எவ்வளோ கரண்ட் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்குது. அதுக்கு வந்து நான் 2 கேவி கொடுத்துக்கிறேன். 2 கேவி கொடுத்துக்கிட்டு செலக்ட் the condition of டைப்புன்னு கேட்குது பார்த்தீங்களா. அண்டர் கிரவுண்ட்னா கீழே வருது, ஓவர் ஹெட்டுனா அந்த கம்பம் போட்டு மேலே வர லைனுக்கு பேர் ஓவர் ஹெட்டு. நான் ஓவர் ஹெட்டு கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்துன்னா பாருங்கள், அடுத்த இது ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலெல்லாம் வருது, நியூ கனெக்ஷனு எவ்வளோ அந்த டீட்டெயிலெல்லாம் வருது பார்த்துங்க. நம்ம செலக்ட் பண்ணது எல்லாமே வருது. இதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா மீட்டருக்கான கட்டணம், அதாவது மீட்டர் காஸ்ட்னு போட்டு 825 ரூபா போட்டிருக்காங்க. அடுத்ததாக சிசி டெபாசிட்னு போட்டு 330 ரூபா போட்டிருக்காங்க. அதாவது ஒரு மாதம் கட்டலைன்னா அதுலேருந்து டிடெக்ட் பண்ணிக்குவாங்க, அதுதான் சிசி டெபாசிட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் சார்ஜின்னு போட்டு 3095 ரூபா. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா கம்பம் நடுறது, இந்த ஒயர் இழுக்குது, இதுக்கெல்லாம் சேர்த்து டெவலப்மெண்ட் சார்ஜஸ்ன்னு போட்டு 3095 ரூபா போட்டிருக்காங்க. சர்வீஸ் கனெக்ஷன் சார்ஜஸ்ன்னு போட்டு 1105 ரூபா போட்டிருக்காங்க. அதாவது நம்ம சர்வீஸ் பண்ணதுக்காக ஹெல்ப்பருங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அப்ளிகேண்ட் சார்ஜின்னு போட்டு ஒரு 220 ரூபா போட்டிருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 5575 ரூபா ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சிங்கிள் பேஸில் 2 கேவியில் வாங்கினா. அப்படியே நான் பேக் வந்து இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இதில் போகிறேன், நியூ கனெக்ஷன் கொடுத்துருக்கேன், சப்மிட் கொடுக்குறேன். அதே ஓனர் செலக்ட் பண்ணிக்கிறேன், டொமஸ்டிக் கொடுத்துக்கிறேன், ஓனர்ஸ் கொடுத்துக்கிறேன். நம்ம முதல் கொடுத்தது எல்லாமே கொடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 3 பேஸ் கொடுத்துக்கிறோம். 3 பேஸ் கொடுத்துட்டு அங்கே கேவியில் பார்த்தீங்கன்னா 3 கேவி கொடுத்துட்டு மற்ற இதெல்லாமே அதே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு உள்ளே போய் பார்க்குறேன். மறுபடியும் 3 பேஸுக்கு எவ்வளோ டீட்டெயில்னு எவ்வளோ கட்டணும்னு அது காட்டுது பாருங்கள். மீட்ரு சார்ஜ் பார்த்தீங்கன்னா 2215, சிசிவே எல்லாமே காட்டுது. இதுக்கு எவ்வளோ ஆகும்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 13,725 ரூபா ஆகும். இதேமாரி தாங்க எல்லா டீட்டெயிலும் இதிலே இருக்குது, நீங்கள் பார்த்தாவே தெரியும். அப்ளைன்னு போயிட்டு இதில் நிறைய கொடுத்துருக்காங்க பாரு. நியூ கனெக்ஷன் அப்ளை பண்ணலாம், சார்ஜஸ் கால்குலேட் பண்ணலாம், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த வீடியோ எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான வீடியோவை நான் போடுவேன், நீங்கள் கேளுங்க.
இந்த TNPDCL வெப்சைட்டில் போனீங்களாவே உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். எல்லாமே எளிமையான முறையில் நமது தமிழ்நாடு கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஒரு முறை அந்த வெப்சைட்டில் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். EB service வாங்கிறதுக்கு முன்னே ஒரு முறை EB கனெக்ஷனோட சார்ஜஸை கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வாங்கிக்கோங்க. எல்லாமே வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு பெல் பட்டனை அழுத்திட்டு போங்க.